رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. நாங்கள் ஒரு சில வாரங்களாக, சென்ற வாரம் அதற்கு முந்தைய வாரங்கள், முதலாவது எந்த கூட்டத்தினர் வெற்றி பெற்ற கூட்டம் என்பது சம்பந்தமாக பார்த்தோம். அதற்கு பிறகு நாங்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைக்கு பின்னால் நாங்கள் கடமைப்பட்டவர்கள் எங்களது பெற்றோர்கள் என்பதையும் இங்கே பார்த்தோம். மூன்றாவது கட்டமாக இறைவன், பின்னர் பெற்றோர்கள், பின்னர் குடும்ப உறவுகள் சம்பந்தமாக இஸ்லாம் எங்களுக்கு மிகவும் வலியுறுத்தி கூறுவதை நாங்கள் பல இடங்களிலே பார்க்கிறோம். நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவிலே முதல் முறையாக நுழைந்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அத்இமு தஆம், சாப்பாடு கொடுங்க, உணவளியுங்கள், வஅஃஷுஸ் சலாம், சலாத்தை உங்களுக்கு மத்தியிலே பரப்பிக் கொள்ளுங்கள், வசிலுல் அர்ஹாம், குடும்ப உறவுகளை பேணி நடங்கள், இரவையிலே எல்லோரும் தூங்குகின்ற பொழுது வசல்லு பில்லைலி வன்னாசு நியாம், நீங்கள் எழுந்து தொழுங்கள், தத்ஹுலு ஜன்னத பிசலாம், சலாமாக சொர்க்கத்திலே நுழைவீர்கள் என்கின்ற அந்த பண்புகளை இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே எவர் குடும்ப உறவை பேணி நடக்கிறாரோ அவர் அல்லாஹோடுள்ள தொடர்பை பேணி நடக்கிறார். எவர் குடும்ப உறவை துண்டித்து நடக்கிறாரோ அல்லாஹும் அவரது உறவை துண்டித்து விடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் தனது ரிஸ்க், தனது சொத்துக்கள், தனது ஏனைய விடயங்களில் பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகின்றாரோ, மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபி ரிஸ்கி வ யுன்ஷஅ லஹு ஃபி அதரி, அதே போன்று அவரது வாழ்க்கையில் நீண்ட காலம் வாழ வேண்டும் விரும்புகின்றாரோ, அஜல் நீண்ட வேண்டும் என்று விரும்புகின்றாரோ, ஃபல் யஸில் ரஹிமா, அவர் குடும்ப உறவை பேணி நடக்கட்டும். இந்த ஹதீஸிலே இமாம் திர்மிதி அவர்கள், இமாம் முஸ்லிம் அவர்கள் ஒவ்வொரு கருத்துக்களை சொன்னாலும் மிக சரியான கருத்தாக இமாம் புகாரி அவர்கள் ஷர்ஹுல் புகாரியிலே வயுன்ஷா லஹு ஃபி அஸரிஹி என்பதற்கு காலம், ஆயுள் காலம் நீடித்தல் என்ற கருத்தை தான் சொல்லுகின்றார்கள். எனவே எவர் தனது சொத்திலே, தனது பிள்ளைகளிலே அல்லாஹ்வின் ரஹ்மத்தோடு பரக்கத் பெற வேண்டும் என்று விரும்புகின்றாரோ, நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றாரோ, ஃபல்யஸில் ரஹிமஹ், அவர் தனது குடும்ப உறவை பேணி நடக்கட்டும். யார் அந்த குடும்ப உறவு? குடும்ப உறவு என்று சொல்கின்ற பொழுது முதல் தரமாக தாயும் தந்தையும் அவர்களை சார்ந்தவர்களும், சந்தேகம் கிடையாது. அதற்கு பிறகு சகோதரர்கள் சகோதரிகள், தொப்புள் கொடி சகோதரர்கள் சகோதரிகள். அதற்கு பிறகு மாமா மாமி, சாச்சா சாச்சி. இவர்களை எக்காரணம் கொண்டும் அவர்கள் எங்களை வெறுத்தாலும் சரி, எங்களது சொத்துக்களை அபகரித்து பாதையில் போட்டாலும் சரி, எங்களோடு பேசாமல் இருந்தாலும் சரி, வெளிப்படையாக எங்களுக்கு அநியாயம்தான் செய்கிறார்கள் வைத்துக் கொள்ளுங்கள், எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் அந்த உறவை துண்டித்து வாழக்கூடாது. ஏன் தெரியுமா? நீங்கள் அந்த உறவை அவர்களோடு பேணுவது அல்லாஹ்வுக்காக வேண்டி, உலகத்து மக்களுக்காக வேண்டி அல்ல, உலக சொந்தங்களுக்காக வேண்டி அல்ல. அல்லாஹ் சொல்லுகிறான், குடும்ப உறவை சேர்ந்து நடங்கள், நான் உங்களை சேர்ந்து நடப்பேன். குடும்ப உறவை எவர் துண்டித்து வாழுகிறாரோ அவரோடு உள்ள தொடர்பை நானும் துண்டித்துக் கொள்வேன் என்று அல்லாஹு தாலா ஹதீஸில் குதுசிலே சொல்லி காட்டுகின்றார். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய தொடர்பு துண்டித்தல் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எங்களுக்கு வராது, அல்லாஹ்வுடைய பொருத்தம் எங்களுக்கு கிடைக்காது, அல்லாஹு தாலாவுடைய பரக்கத் எங்களை விட்டு நீக்கப்படும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எவர் எந்த ஒரு மஜ்லிஸிலே உறவை துண்டிக்கின்ற ஒருவர் உட்காருகிறாரோ அந்த மஜ்லிஸிலிருந்து ரஹ்மத் எடுக்கப்படுகிறது, அந்த மஜ்லிஸிற்கு ரஹ்மத் இறங்காது. அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது, வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், உங்களது குடும்ப உறவுகள் சம்பந்தமாக கேட்கப்படுவதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள்.
அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த குடும்ப உறவுகளை பேணி நடக்கின்ற மக்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். இந்த குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்வோர்களில் ஒட்டுமொத்தமாக பேசுவதில்லை, பழகுவதில்லை, அவரிடம் வெறுப்பாக நடந்து கொள்வது, இது ஒரு பிரிவினர். இன்னும் ஒரு பிரிவினர் எந்தவித கோபமும் பொறாமையும் வஞ்சகமும் ஒன்றும் இருக்காது. ஆனால் அவர்களை சந்தித்து பேசி பல காலம், அவருடைய தொடர்பு கொண்டு பல காலம், மாதத்தில் ஒரு முறையாவது இல்லை, வருடத்தில் ஒரு முறையாவது இல்லை, இப்படி நீண்ட கால தொடர்பு இல்லாமல் எங்களது குடும்ப உறவோடு நாங்கள் இருப்போமே என்றால் அதுவும் துண்டித்து வாழ்வதுதான். ஒன்று கோபத்தோடு அவர்களது பிரச்சினை காரணமாக நாங்கள் அவரோடு பேசாமல் இருப்பது, இன்னும் ஒன்று நீண்ட கால சந்திப்பு ஒன்றும் இல்லாமல் தொடர்பு ஒன்று இல்லாமல் அவர்களை விட்டு நாங்கள் பிரிந்து வாழ்வோமே என்றால் அந்த சாராரில் தான் நாங்களும் சேருவோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஹதீஸில் குதுசிலே சொல்லுகின்றான், அன் அல்லாஹ், நான் அல்லாஹ் பேசுகிறேன், வ அனர் ரஹ்மான், நான் ரஹ்மான் பேசுகிறேன், ஹலக்துர் ரஹிம, ரஹிமை நான் படைத்திருக்கிறேன். ரஹிம் என்றால் கர்ப்பப்பையை நான் படைத்திருக்கிறேன். வஷகக்து லஹா இஸ்மி, எனது அர் ரஹ்மான் என்கின்ற அந்த பேரிலிருந்து ஒரு பண்பாக நான் அந்த ரஹிம், அந்த கர்ப்பப்பைக்கு பெயர் வைத்திருக்கிறேன் அர் ரஹிம் என்று. ஃபமன் வஸலஹா, எவர் அதனை சேர்ந்து நடக்கிறாரோ அந்த கர்ப்பப்பை மூலமாக, தொப்புள் கொடி மூலமாக வந்த உறவை எவர் பேணி நடக்கிறாரோ, வசல்துஹு, நான் அவரை பேணி நடப்பேன். வமன் கத்அஹா, எவர் அதனை துண்டித்து வாழ்கிறாரோ, பதத்துஹு, நானும் அவரோடுள்ள தொடர்பை துண்டித்து வாழ்வேன் என்கின்ற ஹதீஸை திருமீதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை ஷேக் அல்பானி அவர்கள் சஹீஹ் என்ற தரத்திலே வைத்து பார்க்கிறார்கள். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, இதற்கு மேலாக நாங்கள் உலகத்தில் வாழுகின்ற முழு நோக்கமுமே சுவனம் நுழைய வேண்டும் என்கின்ற நோக்கம்தான், வேறு நோக்கம் கிடையாது. முஸ்லிம்களாகிய நாங்கள் எதை செய்தாலும் அதன் மூலமாக இறைவனின் பொருத்தத்தை பெற்று சுவனம் நுழைய வேண்டும் என்பதுதான் எங்களது ஆசை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஅர் ரஹம், எவர் குடும்ப உறவை துண்டித்து வாழுகிறாரோ சுவனம் நுழைய மாட்டார். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு குர்ஆன் வசனத்திலே சூரத்துல் முஹம்மதிலே 22வது 23வது வசனத்திலே அல்லாஹு தாலா ஒரு சிலருடைய பண்புகள் சம்பந்தமாக சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது இந்த குடும்ப உறவை துண்டித்து வாழுகின்ற மனிதர்கள் சம்பந்தமாக சொல்லுகின்ற பொழுது உலாஇக்கல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அந்த குடும்ப உறவை துண்டித்து வாழுகிறார்களே அவர்கள்தான் அல்லாஹ்வின் சாபத்துக்கு உண்டானவர்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தான் எங்களை பாதுகாக்க வேண்டும். ஃபஅஸம்மஹும், அவர்களுக்கு காது இருக்கும், கேட்பார்கள், ஆனால் அந்த கேட்கின்ற நல்ல விடயங்கள் உள்ளத்திலே இறங்க மாட்டாது. அவர்கள் மீதுதான், அவர்கள்தான் சபிக்கப்பட்டவர்கள். அவர்கள் கேட்கின்ற விடயங்கள் உள்ளத்திலே இறங்க மாட்டாது. வலது காலால் எடுத்து இடது காலால் விட்டு விடுவார்கள். அவர்களின் அடையாளங்கள். வஅமா அப்சாருஹும், நல்ல விடயங்களை வாசிப்பார்கள், நல்ல விடயங்களை பார்ப்பார்கள், ஆனால் அதன் மூலமாக உயிர் உள்ளம் உயிரேற்றம் பெற மாட்டாது, செத்து போன உள்ளமாகவே இருக்கும் என்பதாக இந்த குடும்ப உறவுகளை பிரிந்து வாழ்பவர்கள் சம்பந்தமாக, குடும்ப உறவுகளை வெட்டி விட்டு வாழ்பவர்கள் சம்பந்தமாக அல்லாஹு தாலா திருமறையிலே எங்களுக்கு விளங்கப்படுத்தி காட்டுகின்றான். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, எங்களது ஈமான் பூரணமாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹோடுள்ள தொடர்பில் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால், எங்களது குடும்ப உறவுகளை நாங்கள் பேணி நடக்க வேண்டும். உம்மா, வாப்பா, சகோதரர்கள் ஒரு சிலர் இருப்பார்கள், ஊருக்கெல்லாம் கொடையாளி, உலகத்திற்கெல்லாம் கொடையாளி, கேட்டால் ஹாஜியார். ஆனால் தங்களது சகோதர சகோதரிகள் பெரும் கஷ்டத்தில் இருப்பார்கள். இவர்கள் உண்மையான கொடையாளிகள் அல்ல, இவர்கள் அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. ஏன் தெரியுமா? எங்களது சொத்துக்களிலே எங்களை மனைவியர்களுக்கு தாய் தந்தையருக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளுக்கு பின்னால் முழு உரிமையும் எங்களது சகோதர சகோதரர்களுக்கு இருக்கிறது. எங்களது தங்கையர்கள் தாத்தா மகளுக்கு இருக்கிறது. அவர்கள் கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது நாங்கள் மாத்திரம் சந்தோஷத்தில் இருப்பது ஒரு முஃமினுடைய பண்பு அல்ல. எனவே உங்களுக்கு ஒரு உதாரணமாக 4000 ரூபாய் சம்பளம் கிடைக்குது என்று சொன்னால், அதிலே உங்களது செலவு 1500 ரூபாய் என்றால் மீதம் உள்ளது உங்களது குடும்பத்திற்கு அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான். உங்கள் மூலமாக உங்களது குடும்பத்தை பார்ப்பதற்கு அல்லாஹ் விரும்புகிறான். நீங்கள் அவர்களுக்கு செலவழிக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் தாலா உங்களுக்கு தருகிறான். அல்லாஹ் தருவதற்கு போதுமானவன். எங்களது குடும்ப உறவுகளுக்கு நாங்கள் செலவழிப்போமே என்றால் அதனை பன்மடங்காக எங்களுக்கு தருவதற்கு அல்லாஹு தாலா போதுமானவன். ஆனால் செலவழிக்கின்ற பொழுது இன்னும் சொத்து அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செலவழிக்க கூடாது. அல்லாஹு தாலாவுடைய திருப்தி எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் செலவழித்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களது கஷ்டங்களை நீக்குவான். உங்களது சஞ்சலங்களை இந்த உலகத்தில் நீக்கி மறுமைக்கான வழியை உங்களுக்கு இலகுபடுத்தி தருவான். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே குடும்ப உறவுகளை நாங்கள் பேணி நடக்க வேண்டும். எவ்வாறு? திருமண வீடுகளுக்கு அழைத்தால் நாங்கள் போக வேண்டும். அழைக்காவிட்டாலும் பிரச்சனை இல்லை. திருமணம் முடிந்ததன் பின்னால் ஓரிரு நாட்களுக்கு பிறகு நாங்களும் போய் ஒரு சலாம் என்று சொல்லிவிட்டு வருவோம், பிரச்சனை கிடையாது.
எங்களுக்கு கல்யாணத்துக்கு சொன்னால்தான் நாங்களும் அவர்களுக்கு கல்யாணத்துக்கு சொல்லுவோம். அப்படியா? இல்லை, அது தவறு. எங்களுக்கு திருமணத்துக்கு சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, பிள்ளைகளுடைய ஏதாவது விசேஷமான நாட்களுக்கு சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, எந்த நலவான விடயங்களுக்கு அழைக்காவிட்டாலும் நாங்கள் எங்களது வீட்டில் ஒரு சிறப்பான ஒரு வைபவம் இருக்கிறது என்றால் நாங்கள் அழைப்போம். இதிலே சகோதரர்கள், சகோதரிகள், பெற்றோர்கள் காவிர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் முதன்மைப்படுத்த வேண்டியது எங்களது இந்த உறவுகள் என்பதை நாங்கள் அடிமனதில் ஆழமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களோடு சேர்ந்து நடப்பதோடு இந்த குடும்ப உறவை பேணி நடப்பதில் மிக முக்கியமான ஒரு பண்புதான், அவர்கள் தவறான வழியில் சென்றால், தொழுகை இல்லை என்றால், ஈமானில் குறைபாடு என்றால், இஸ்லாம் சம்பந்தமான அறிவு இல்லை என்றால் நாங்கள் அவர்களுக்கு அது சம்பந்தமான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இதுவும் குடும்ப உறவை பேணி நடக்கின்ற விடயத்திலே மிகவும் முக்கியமான ஒரு பண்பாகும். எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வாழுகின்ற இந்த காலகட்டத்திலே நாங்களும் எங்களது குடும்ப உறவுகளை பேணி நடப்பதோடு எங்களது பிள்ளைகளுக்கும் குடும்ப உறவு சம்பந்தமாக இவர் யார் அவர் யார் என்று கூட்டி சென்று பேசி அவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்களும் பிற்பட்ட வாழ்க்கையிலே குடும்ப உறவுகளை பேணி நடக்கின்ற பொழுது நீங்கள் கபரில் இருந்தாலும் அந்த நன்மை உங்களுக்கு வந்து சேரும். இஸ்லாம் மிகவும் முக்கியத்துவப்படுத்தி கூறுகின்ற ஒரு விடயம் இந்த குடும்ப உறவை பேணி நடக்கின்ற விடயம். ஆனால் இன்று உறவுகள் என்பது மிக தூரமாக இருக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். சின்ன சின்ன பிரச்சனைக்காக வேண்டி, பிள்ளைகளுடைய மனைவியுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி தம்பி நானாவோடு பேசி பல வருடங்கள், தங்கச்சியோடு பேசி பல வருடங்கள், உங்களோடு பேசாவிட்டால் பிரச்சனை கிடையாது, பிரச்சனை இல்லை. நீங்கள் அவர்களுக்கு ஒரு சலாம் சொல்லுங்கள். நீங்கள் அல்லாஹுக்காக வேண்டி என்று அவரோடு சென்று பேசுங்கள், உங்களுக்கு எதுவும் குறைய போவது கிடையாது. அல்லாஹு தாலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு சஹாபி வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் எனது சகோதரரை சேர்ந்து நடக்கிறேன், அவர்கள் என்னை வெட்டி விடுகிறார்கள். பல முறை நான் முயற்சிக்கிறேன், அவர்கள் என்னை வெட்டி விடுகிறார்கள், என்னோடு சேர்ந்து நடக்க மாட்டார்கள் என்று சொன்ன நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். இது போன்ற பல சம்பவங்களை, பல ஹதீதுகளை நாங்கள் இந்த குடும்ப உறவை பேணி நடப்பது சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம். பல பல வரலாறுகள் இருக்கிறது. எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹமத் பொருந்திய மக்களாக நாங்கள் மாற வேண்டும் என்றால் அல்லாஹுவையும் தூதரையும் அல்லாஹ் சொன்னதை ஏற்று நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றுவதோடு சேர்த்து தாயையும் தந்தையும் கவனிப்பதோடு சேர்த்து எங்களது ஏனைய குடும்ப உறவுகளையும் நாங்கள் சேர்ந்து நடக்க வேண்டும். இப்படி நடப்போம் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்திலும் சந்தோஷமாக வாழலாம், நாளைய மறுமையிலும் சந்தோஷத்துக்குரிய மக்களாக வாழலாம். வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் பொருந்து கொள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.